இசை அமைப்பாளரும் ஹீரோவுமான நம்ம ஜிவி பிரகாஷ், பாடகியான சைந்தவி இவங்களோட குடும்ப வாழ்க்கையில் ஏற்பட்ட ஒரு பகீர் சம்பவம் தான் சோசியல் மீடியா முழுக்க, மெயின் மீடியா முழுக்க ஒரு பெரும் அதிர்வலை ஏற்படுத்தியிருக்கு. ரெண்டு பேருமே காதல் திருமணம் செஞ்சுக்கிட்டவங்க. ரெண்டு பேருமே பார்த்தீங்கன்னா பள்ளிக்கூடத்துலேருந்தே வந்து பார்த்தீங்கன்னா காதலிச்சு வந்திருக்காங்க. ஸோ அப்படிப்பட்ட அற்புதமான ஒரு ஜோடி தான் நம்ம ஜிவி மற்றும் சைந்தவி ஜோடி. எப்பவுமே ரெண்டு பேரும் எந்த ஒரு சின்ன இன்டர்வியூ கூட ஒருத்தரை ஒருத்தர் விட்டு கொடுத்ததே கிடையாது. அந்த அளவுக்கு அன்பு பாராட்டுவார்கள். ஸோ அப்படிப்பட்ட ஒரு அழகான ஒரு ஜோடி இப்போது விவாகரத்து செய்ய போகிறோம் அப்படின்னு அறிவித்ததை ரசிகர்களாகிய யாராலையுமே ஜீர்ணிக்க முடியல. ரசிகர்கள் மட்டுமல்ல, திரையுலகத்துக்கே இது ஒரு மிகப்பெரிய அதிர்ச்சியான விஷயமா இருந்திருக்கு. ஏன்னா ஜிவி பிரகாஷ் நம்ம இசைப்புயல் ஏஆர் ரகுமானோட சகோதரியின் மகன். நம்ம சைந்தவியும் பார்த்தீங்கன்னா ஒரு பாரம்பரியமான ஒரு குடும்பத்தை வந்தவங்க. ஸோ இவங்க ரெண்டு பேரோட இந்த முடிவுக்கு யார் காரணம், என்ன காரணம் அப்படிங்கிற ஒரு பெரும் குழப்பம் ஓடிட்டு இருக்கு. இப்போ இந்த நேரத்தில் தான் ஒரு தயாரிப்பாளர் தயவு செஞ்சு டைவர்ஸ் பண்ணிக்காதீங்க, விவாகரத்து செஞ்சிக்காதீங்க அப்படின்னு நம்ம ஜிவி பிரகாஷையும் பாடகி சைந்தவியும் கையெடுத்து கும்பிட்டு அவர் வந்து வேணாம் அப்படின்னு ஒரு கோரிக்கை வச்சிருக்காரு. அவர் வேற யாரும் இல்லை, நம்ம தயாரிப்பாளர் k rajan அவர்கள் தான். அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, இப்போதான் தனுஷுக்கும் ஐஸ்வர்யாவுக்கும் பார்த்தீங்கன்னா விவாகரத்து செய்தி வந்து பரபரப்பை ஏற்படுத்தி நம்ம எல்லாத்தையுமே வேதனைக்கு ஆட்படுத்தியிருக்குது. ரெண்டு குழந்தைகளை விட்டுட்டு நம்ம சூப்பர் ஸ்டார் ரஜினியோட மனசை புண்படுத்திட்டு கோர்ட்டுக்கு போயிட்டாங்க. இதே மாதிரி அவங்க வந்து ரசிகர்களும் தயவு செஞ்சு ஃபாலோ பண்ணக்கூடாது. இப்போ பார்த்தீங்கன்னா அந்த சூடு ஆறுறதுக்குள்ளேயே ஜிவி சைந்தவி இந்த ரெண்டு பேரோட விவாகரத்து செய்தியை கேட்டு உண்மையாலுமே எனக்கு வந்து ஒரு பெரிய அதிர்ச்சி ஆயிடுச்சு. சைந்தவி பார்த்தீங்கன்னா என்னுடைய உணர்ச்சிகள் அப்படிங்கிற படத்தின் மூலம்தான் அறிமுகமே ஆனாங்க. அந்த பெண் ரொம்ப ரொம்ப ஒழுக்கமான ஒரு பெண், நல்ல பெண், மனசார காதலித்து திருமணம் செஞ்சுக்கிட்டாங்க. கல்யாணத்துக்கு பின் காதல் கசந்து விடுமா அப்படிங்கிற கேள்வி தான் நான் சைந்தவிக்கும் ஜிவி பிரகாஷுக்கும் கேட்க விரும்புகிறேன். தயவு செஞ்சு நான் கைகூப்பி கேட்டுக்கிறேன், ரெண்டு பேரும் விவாகரத்து வாங்காதீங்க, ரெண்டு பேரும் சேர்ந்து ஒன்றா வாழுங்க அப்படின்னு நான் தழுதழுக்க நம்ம k rajan அவர்கள் பார்த்தீங்கன்னா ரெண்டு பேருக்கும் கோரிக்கை விடுத்திருக்காங்க. கே ராஜனோட இந்த கோரிக்கையை ஜிவியும் சைந்தவியும் ஏற்கிறாங்களா இல்லையா அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்ப்போம்.